இப்போ தர்மபுரி நிகழ்வில் கூட வந்து திருமாவளவன் தான் அந்த நிகழ்வுக்கு காரணம், அவர் தான் இதை தூண்டி விட்டவர்னு குற்றம் சாட்டியிருக்கீங்க. அது ஒரு பக்கம். இந்த திருமாவளவனை தூண்டி விடுவது திமுக தலைவர் கருணாநிதி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. இது எதன் அடிப்படையில் இல்லை எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க நீங்கள்?
அவர் கலைஞர் கருணாநிதியோட குற்றச்சாட்டு வந்து அது நாடே அறிஞ்சது. அவர் பொதுவாகவே எந்த சாதியும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, அதுவும் வந்து பிசி எஸ்சி சாதி ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. இவங்க ஒற்றுமையாக இருந்தால் இவருடைய கதை இங்கே அரசியல் நடத்த முடியாது. இவங்களை எல்லாரையும் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி படைச்சவர் அவர். ஆக இங்கே உள்ள சாதிகளை மட்டும் அவர் பிரிக்கலை. அவர் மிகப்பெரிய கலைஞர், மிகப்பெரிய சிந்தனையாளர். ஈழத்தில் போராடின போராளிகளே பிரித்து வச்சார். சகோதரத்துவம் ஏற்பட்டதுக்கு காரணமே கலைஞர் கருணாநிதி தான். இதை இது நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆகனா அதனால் வந்து அவர் பிரித்து தான் பார். அவங்க கட்சியில் இருக்கவங்களே பிரித்து பிரித்து வச்சு தான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. அது அவருக்கு நிகர் அவர் தான், வேறு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் திருமாவளவன் அதில் போய் மாட்டிட்டார். நான் சொல்கிறது தான். இப்போ நாங்கள் வந்து அவருக்கு எதிர்ப்பாக வந்து இங்கே எந்த கொடுமையும் செய்யலை. நம்ம எப்பயோ நம்ம எதிரியும் புதிரியுமா இருந்தாலும் எங்களுடைய இனமான கால மருத்துவையாக வந்த பிறகு வாங்க நம்ம ரெண்டு பேரும் சகோதரர்கள் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம கை கொடுக்கணும்னு சொல்லி கை கொடுத்தா அவர் வந்து கை கொடுக்கணும்னா உன் பொண்ணை கொடுன்னு கேட்டால் அது நடக்குமா? ஒத்துமையாக இருப்போம், சமத்துவத்தோட சகோதரனாக பழகணும், ஒத்துமையாக இருக்கணும்னு கை கொடுன்னு சொல்கிறேன். கை கொடுத்தா நீ உன் பொண்ணை கொடுன்னு கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்?
காதல்ங்கிறது ரொம்ப மிகவும் மென்மையானது. வந்து சாதி மத வேறுபாடுகள், மொழி, இனம் இதை எல்லாவற்றையும் கடந்தது. நம்முடைய சங்க இலக்கியங்கள் கூட அந்த காதலை வந்து அங்கீகரித்திருக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த 21ஆம் நூற்றாண்டில் கூட நீங்கள் வந்து காதலை எதிர்ப்பது வந்து சரியாக இருக்குமா? ஏன் எதிர்க்கிறீங்க? அதுக்கான காரணம் என்ன?
சங்க இலக்கியங்களில் சொல்கிறது காதல், இப்போ இருக்கிறது காமம். இது காதல் கிடையாது. ஷாஜகான் மும்தாஜை பண்ணது காதல். 14 குழந்தைங்க பிறந்த பிறகும் காதல் பண்ணார், இறந்த பிறகும் காதல் பண்ணார். அதனுடைய நினைவு சின்னம் தான் தாஜ்மஹால், அது காதல். இன்றைய காதல் வந்து சினிமா படத்தில் பார்க்குறேன், எங்கே பார்த்தாலும் காலையில் ஒரு காதல், சாயந்தரம் ஒரு காதல்னு இருக்குது. இன்றைக்கி வேலைக்கு இந்த டைட்டிக் பார்க்குலாம் வேலைக்கு போகிறவங்க 6 மாதம் காதலிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு எனக்கும் பிடிக்கல, சலுத்து போச்சு, நீ வேறு ஆளுமா நான் வேறு ஆளுமான்னு ஒதுங்கிக்கிறாங்க. ஆக காதல்லே ரிஹர்சல் பார்க்குறாங்க இன்றைக்கி காதல். இதெல்லாம் சினிமாவில் இங்கே பத்திரிக்கை செய்தியெல்லாம் பார்க்குறோம். ரிஹர்சல் என்ன இப்போ என்ன ரிஹர்சல் பார்த்துட்டு உனக்கு எனக்கு ஒத்து வரல பிரிஞ்சும், ஒத்து போனால் கல்யாணம் பண்ணிக்குவோம். இது வந்து காதல் கிடையாது. தந்தை பெரியார் சில பேர் சொல்கிறாங்க, தந்தை பெரியாரே பேசியிருக்காரு, புத்த சிந்தனை தந்தை பெரியார் சிந்தனைன்னு வந்திருக்குது. இது காதல் வந்து மிருகங்கள் கொள்வது போல காதல் ஒரு காம பசி தான். இது காதல் ஒரு புனிதமானது, பெரிய உயர்ந்தது அப்படின்லாம் அவர் சொல்லலை. ஆனால் ஒரு சங்க காலத்து காதல் நீங்கள் சொன்னீங்க, அது மதிக்கிற மாதிரி இருந்தது. இன்னைக்கு நடப்பது காதல் கிடையாது. இது காதலாக இதெல்லாம்
இல்லை, அது எல்லா காதலையும் அப்படி சொல்லிட முடியாது இல்லைங்களா? இப்போ உண்மையான காதலை வந்து ஒப்புக்கொள்ள ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்கீங்க.
உண்மையான காதலும் பொய்யான காதலை ஏற்றுக்கிட்டு தானே நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். எங்கே பிரிக்கிறோம்?
இது உண்மையான காதலோ பொய்யான காதலோ, நீ அவனை விரும்பி நீ போயிட்ட, நீ எப்படியா போன்னு சொல்லி தான் அனுப்பி விட்டுறோம். நாங்கள் அதை பிரிக்கலையே, எங்கே பிரிச்சிருக்கோம்?
திருமாவளவன் வந்து தலித் இளைஞர்களை வந்து தூண்டி விடுகிறார் அப்படின்னு உள்ளரங்க கூட்டங்கள் எல்லாம் ஒரு தூண்டி விடுற மாதிரி பேசுகிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிங்க. இப்போ நீங்கள் கூட உங்களுடைய வன்னியர் சங்க கூட்டங்களில் உள்ளரங்க கூட்டங்களில் வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீதும் வைக்கப்படுகிறது.
எங்கள் உள்ளரங்க கூட்டத்திலையும் சரி வெளியரங்க கூட்டத்திலையும் சரி, நாங்கள் வந்து எந்த இது வந்து எங்கள் ஐயா கற்றுக் கொடுத்த தத்துவம், எங்கள் ஐயாவோட சிந்தனை. எந்த நாங்கள் சாதி சங்கம் உருவாக்கினதுக்கு காரணமே எந்த சாதிக்கும் எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் எந்த சாதிக்கும் எதிராக போராட சண்டை போடுறதுக்காக உருவாக்கலை. நாங்கள் வந்து எந்த சாதியோடு உயர்ந்தவனும் இல்லை, எந்த சாதியோடு நான் தாழ்ந்தவனும் இல்லை. இந்த சமூகத்தில் என் சாதி மதிக்கத்தக்க அளவுக்கு வாழணும். இது அரசியல்வாதியின் சூழ்ச்சியினால் நாங்கள் பின்தள்ளப்பட்டு விவசாய கூலியாக வறுமையில் இன்றைக்கி ஆடு மாடு மேய்ச்சி நிலைமையில எங்கள் பிள்ளைங்க வாழ்ந்துட்டு இருக்கு. இதுக்கு எங்களுக்கு விடுதலை வேணும் தான் நாங்கள் வன்னியர் சங்கத்தை உருவாக்கணும் தவிர எந்த சாதியோடும் சண்டை போடுறதுக்கு இல்லை. நாங்கள் சாதி வன்னியர் சங்கம் உருவாக்கி எல்லா மேடைகளையும் எல்லா சாதியும் உட்கார வச்சு தான் சாதி ஒற்றுமை மத ஒற்றுமை பற்றி எங்கள் ஐயா சொன்னார். இன்றைக்கி ஒரே நாளில் எங்கள் மாவட்டத்தில் 7 அம்பேத்கர் சிலையை நாங்கள் திறந்தோம்னா அந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு இல்லை. அம்பேத்கர் சிலையை திறந்து வச்சுட்டு ஐயா சொன்னது, சிலையை திறக்கவில்லை சிந்தனையை திறந்திருக்கேன். வன்னிய மக்கள் வந்து அந்த மக்கள் மீது காழ்ப்புணர்ச்சியோடு கூட அவங்களும் காழ்ப்புணர்ச்சியோடலாம் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு தான் எங்கள் ஐயா சொன்னார். அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தும். சிலை திறந்து ஓட்டுக்காக இல்லை. இன்னொன்று, ஆண்டிமடம் ஒன்றியத்தில் அழகாபுரங்கிற ஒரு கோயில், அந்த அழகாபுரங்கிற கிராமத்தில் 10 10 வீடு தான் தலித் சமுதாய வீடு. அந்த கோவிலில் சாமி கும்பிடுன்னு சொல்கிறாங்க, அழைச்சிட்டு போய் கும்பிட வைக்கிறேன்னு சொல்கிறேன்னு சொன்னேன். கோயிலில் சாமி கும்பிட முடியாது, தடுப்போம், உள்ளே நுழைய முடியாதுன்னு சொன்னால் யாரும் அங்கே மீறி அந்த அங்கே வந்து ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. அந்த மாவட்டத்தை பொறுத்தவங்க நாங்கள் தான் மெஜாரிட்டி, ஒன்றும் செய்ய முடியாது. அரசாங்கமே தலையிட்டானா போகணும், நீனும் கோயிலுக்கு போக நீனும் கோயிலுக்கு போகணும்னு கோயிலை எடுத்து போட்டுருப்பான், அதான் நடந்திருக்கும். ஆனால் அந்த மக்களை அழைச்சிட்டு போய் அவங்க 10 வீடு தான் இருக்காங்கன்னு நாங்கள் புறக்கணிக்கல. மாலை போட்டு சும்மா பேருக்கு அழைச்சிட்டு போனோம், வெளியில் மாலை போட்டு நானே கிட்ட இருந்து மூலதானத்தோடு உள்ளே அழைச்சிட்டு போய் சாமி கும்பிட வச்சு அனுப்பி விட்டோம். ஏன் செஞ்சோம் அதை? நாங்கள் ஒரு சாதி வெறியர்களாக இருந்தால் நாங்கள் செஞ்சிருப்போமா இல்லையா? செய்ய மாட்டோம் அதை. ஆனால் நாங்கள் வந்து ஒரு மனிதநேயத்தோடு சாதி ஒரு நல்லிணக்கத்தோடு தான் அதை நாங்கள் செஞ்சோம்.
சக மனிதனையும் மதிக்கணுங்கிறது
இன்றைக்கி அப்போ இளையபெருமாள் சொன்னார், தனி தீண்டாமை ஒழிக்கிறதுக்காக நான் போராடுன்னு ஐயா சொல்கிறாரு. தனி டீ கோலை இங்கே இருக்குது, குறிப்பாக காடு வெட்டிலே இருக்குன்னு இளையபெருமாள் சொன்னார். உடனே செய்தி கேள்விப்பட்டு ஐயா வந்தாங்க, தனி டீ கோவலையை ஒழிச்சோம், காடு வீட்டில் ஒழிச்சோம், சுற்றுப்புட்டு கிராமம்லாம் ஒழிச்சோம்.
இந்த கேள்வி நீங்கள் இது கேட்கும்போதே இன்னொரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இந்த அரியலூர் சுற்று வட்டார பகுதி, அரியலூர் மாவட்டங்களில் வந்து இரட்டை குவளை முறையை வந்து நீங்கள் ஒழிச்சிங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இன்னைக்கு கேளுங்க, ஒழிச்சோம்.
அந்த அந்த மக்கள்
இன்றைக்கி என்ன நான் சொல்லி, இன்னைக்கு என்னன்னா அவங்க ஆள் டீ கடை வச்சிருக்காங்க, அதில் வன்னியர் டீ குடிச்சிட்டு இருக்கான்.
அங்கே என்ன தீண்டாமல் இருக்கா? எங்கே இருக்குது? இன்னைக்கு குடுதாங்கியில் வந்து கலைஞர் முதலமைச்சராக இருந்தப்பையும், எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்பையும், ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தப்பையும் தாழ்த்தப்பட்ட பிணத்தை தூக்கிட்டு போக முடியல. வன்னியர்களை எதிர்த்து வீட்டுக்கு முன்னால் தான் போச்சாங்க. அரசாங்கமும் சட்டமே ஒன்றும் செய்யலை. ஆனால் ஐயா போனார். யார் ஒரு தாழ்த்தப்படும் செத்தாலும் எனக்கு செய்தி சொல்லுன்னார். வந்தார், அங்கேயிருந்து வந்து தூக்குனார். தூக்கும்போது நானும் கூட தான் இருக்கேன். அங்கே வன்னியர்லாம் கண்ணாமண்ணு பேசுகிறான், அவன் எது சொன்னாலும் நீ அமைதியாக வரணும்னு சொன்னார். நான் இப்போ அவர்கிட்ட கேட்குறேன், சரி பேசுகிறான் திட்டுறான் திட்டிட்டு போட்டோம், ஏதாவது கள்ள கல்ல விட்டு அடிச்சாலும் எப்படி நாங்கள் பார்த்துட்டு வர முடியும்? இல்லை நீ அமைதியாக வாழ்ந்தார். ஆக ஒரு வன்னியர் சமுதாயத்து மக்களுக்கு எதிராகவே அந்த பிணத்தை தூக்கிட்டு போய் நாங்கள் புதைச்சோம். இதையெல்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேராத ஒரு தலைவர் தமிழகத்திலேயோ இந்தியாவிலேயோ எங்கேயாவது ஒரு ஆள் செஞ்சிருக்காருன்னு இன்னைக்கு சொல்ல முடியுமா? அவர் திருமாவளவன் அவருக்கு தெரியும் நல்லா, அவர் மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியுமா? ஆக வந்து நாங்கள் சண்டைக்கு வரோமா இல்லை அவரு இளைஞர்கள் எங்கள்கிட்ட சண்டைக்கு வராங்களா? இன்றைக்கி ஒன்று இந்த காதல் திருமணத்தோடு இன்னொரு கொடுமை நடக்குது. இன்னொரு கொடுமை என்னன்னா, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு பெண்கள் படிக்க போக முடியல, எந்த சமுதாய பெண்களும். என்ன நடக்குது? பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அங்கேருந்து காலங்காத்தாலே கிளம்பி ட்ரெஸ் போட்டு வந்து நின்றுறான். அங்கேயே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடறான். பஸ்ஸில் ஏறும்போது ஒரே நெரிசலாக இருக்குது பஸ்ஸு. ஒரு 4-5 இளைஞர் சேர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணோட கையை பிடிச்சிருக்கிறது, சடையை பிடிச்சிருக்கிறது, புடையை பிடிச்சிருக்கிறது. அந்த கடலூர் மாவட்டத்தில் பெண்கள் படிக்க போகும்போது பாக்கெட்டில் முட்டையை வச்சுக்கிட்டு வன்னிய பெண்களோட மோதனா முட்டை உடையாதம்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மோதி முட்டையை உடைக்கிறது. இது எந்த சாதி இளைஞர் செய்கிறான்? இன்னைக்கு தருமபுரியில் கலவரம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே, எதுக்கு நடந்தது? அந்த வழியாக எந்த சமுதாய பெண்களும் சுத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கும் யாரும் போக முடியல. கையை பிடிச்சிருக்கு, சடையை பிடிச்சிருக்கிறது, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, ராத்திரி 7 மணிக்கு மேலே பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வந்தால் தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறது. இது போன்ற சம்பவம் தொடர்ந்து நடந்ததுனால தான் ஒட்டுமொத்த கிராம மக்களும் கோபம் அடைஞ்சு கொதிப்படைஞ்சு வேகப்படுறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சி தலைவரும் கண்டிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலித் அமைப்புகளும் கண்டிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்துச்சு. 1/2/2000 திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவூருங்கிற கிராமத்தில் எங்கள் ஐயா போய் கொடியேற்றுறாரு, பாட்டாளி மக்கள் கொடியும் மனுஷனுடையும். அந்த கொடி ஏற்றின ஒரே காரணத்துக்காக பொன்னுசாமி நாயக்கருங்கிற முன்னாள் இராணுவ வீரர் அவரை வெட்டி கொலை செஞ்சாங்க. இதே தலித் அமைப்பு. அதுக்கப்புறம் 1/2/2002 எங்கள் சின்னையா போய் அதே ஒரு கொடியேற்றுறாரு. கொடியேற்றின ஒரே காரணத்துக்காக மகேஷுங்கிற ஒரு 18 வயசு இளைஞர், தர்மங்கிற ஒரு 23 வயசு இளைஞர், 2 பேரும் வெட்டி கொன்னாங்க. இந்த கொடுமை தமிழ்நாட்டில் வேற எங்கேயா நடந்திருக்கா? அங்கே மைனாரிட்டி வன்னியர்கள், நீ மெஜாரிட்டி இருக்கிறது செய்கிற, நாங்கள் மெஜாரிட்டி இருக்கிறதுல இந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருக்கோமா எங்கேயாவது? அப்போ 3 பேரை ஒரு கொடியேற்றத்துக்காக வெட்டி கொன்னாங்களே, அன்னைக்கு இந்த கருணாநிதியிலேருந்து கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்லேருந்து இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? கொடியேற்றத்துக்காக 3 பேரை கொலை செய்யப்பட்டது கண்டிக்கணும்னு இவங்க கண்டிச்சாங்களா? அப்போ இதுவும் உயிர் அதுவும் உயிர் தான். ஆக இதை கண்டிக்கலை. இந்த தலித் அமைப்புகள் இன்றைக்கி வாய் திறந்து பேசுனாங்களா, இது தப்புன்னு சொன்னாங்களா? இதை சொல்லலை.
ஆக வந்து ஒரு சமுதாய கலவரம் சாதி கலவரம் நடந்ததுன்னா அது தப்போ ரைட்டோ, அது யார் செஞ்சாலும் தப்புன்னு சொல்கிறாரு ஐயா. நாங்கள் வக்காலத்து வாங்கிட்டு பேசலை. ஆனால் இதுக்கு என்ன பதில்? இதுக்கு திருமாவளவன் என்ன பதில் சொல்கிறாரு? திருவள்ளூர் மாவட்டம் நடந்துட்டு இதுக்கு கருணாநிதி என்ன பதில் சொல்கிறாரு? கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாண்டியனுக்கு என்ன பதில் சொல்கிறாரு? 3 பேர் வெட்டி கொண்டாங்களே கொடியேற்றத்துக்கு. அப்போ என்னமோ நாங்கள் தான் சாதி வெறி பிடிச்சி போய் கலவரம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது எப்படி ஏற்றுக்க முடியும்? கொடியேற்றுறதுக்காக 3 பேர் கொலை செய்யப்பட்டாங்க, கொடியேற்றுறது தப்பா? அப்போ இவங்க விடுதலை சிறுத்தை கொடி எல்லாம் கொடியேற்றுறாங்களே, அங்கே எங்கேயா செஞ்சுருக்கோமா?